வேதனையோடும் துயரத்தோடும் இருக்கக்கூடிய இந்த நாட்டின் இருபெரும் இழப்புக்கள் அவர்களை நினைத்து நினைத்து அவர்களுடைய ஆற்றலையெல்லாம் இந்த நாடு மேலும் பெறக்கூடிய வாய்ப்பு மக்கள் நலனுக்காக அவர்கள் உழைத்த உழைப்பினுடைய பலன் மேலும் நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்த இருபெரும் தலைவர்களுடைய புகழ் வணக்கம் அவர்களுடைய சிறப்பான அளவிற்கு படத்திறப்பு என்ற முறையிலே இந்த நிகழ்ச்சி தமிழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் மாண்புமிகு மானமிகு இந்த படத்தை திறந்து வைத்து அவசரமாக அரசியல் பணிகளுக்காக விடைபெற்று சென்ற நம்முடைய முதல்வர் அருமை மாண்புமிகு மானமிகு ஸ்டாலின் அவர்களே இவ்வளவு சிறப்பான ஒரு ஏற்பாட்டை இந்த காலகட்டத்தில் செய்து அனைவரையும் இந்தியா கூட்டணி அதுவல்லாமல் அத்துடையும் இந்த மக்களுடைய உள்ளத்திலே இடம்பெறக்கூடிய அந்த வாய்ப்பை இன்றைய காலகட்டத்தில் காங்கிரஸ் பேரி இயக்கம் என்பது மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு இயக்கம் அந்த இயக்கத்தினுடைய பங்கும் பணியும் என்றைக்கும் தொடர வேண்டும் என்ற முறையிலே அதற்கு ஒரு வரலாற்றை படைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியுடைய தலைவர் அன்பு சகோதரர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய இன்றைய தலைவர் திரு செல்வ அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக இங்கே முன்னிலையேற்றிருக்கக்கூடிய எஸ் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர்களே அதுபோலவே சிறப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக பொறுப்பாளராக வந்திருக்கக்கூடிய டாக்டர் அஜோய் குமார் அவர்களே சிறப்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்ற சிறப்பான சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டு ஒரு கொள்கையோடு இருக்கக்கூடிய அருமை நண்பர் செயலாளர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய செயலாளர் சுராஜ் எம்என் ஹெக்ர்டே அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிற மேனால் இந்திய நிதியமைச்சர் ஆற்றலாளர் ப சிதம்பரம் அவர்களே அருமை சகோதரர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட இயக்கத்தின் புகழ்வாழ் அருமை சகோதரர் வைகோ அவர்களே அதுபோலவே சிறப்பாக இன்றைக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயலாளர் அருமைத்தோடர் சண்முகம் அவர்களே எனக்கு முன்னாலே உரையாற்றிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களே எங்களுடைய சிறப்பான அருமை கொள்கைத்தோடர் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொன் திருமாவளவன் அவர்களே ஆற்றல் வாய்ந்த கண்ணியத்துக்குரிய காகிதமில்லத்தவர்களுடைய பாரம்பரியத்தை கட்டி காக்கின்ற பேராசிரியர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அமைப்பினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களே சிறப்பாக மனிதநேய கட்சியின் சார்பாக இருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் அப் நம்முடைய அவர்களே நிகழ்ச்சியிலே கொங்கு நாடு மக்கள் கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய பொறுப்பாளர் தலைவர் அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் எம் ஆர் ஈஸ்வரன் அவர்களே அதுபோல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்ற அருமை நண்பர்கள் திரு அமாவாசை அவர்களே மேனாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர்கள் கே தோழர்கள் தேவி வி அவர்களே திருநாவுக்கரசர் அவர்களே கிருஷ்ணசாமி அவர்களே கே எஸ் அழகிரி அவர்களே பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பிக்கப்படுகின்ற வி ஆர் மனோகரன் அவர்களே ஏராளமான மத்திய மத்திய துறையிலே மேலாள் பொறுப்பாளர்களாக இருந்தவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் இந்நாள் சட்டப்பேரவை உறுப்பினர்களுமான அருமை சகோதரர்களே இவ்வளவு பெரிய இழப்புக்கு ஆளாகி அந்த இழப்பை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அருமை நம்முடைய தோடர் மறைந்த மாணிக்கம் என்று சொல்லக்கூடியதா எங்கள் இழக்கக்கூடாத செல்வம் என்று சொல்லக்கூடியதா என்று இருக்கக்கூடிய இவி கே இளங்கோவன் அவர்களுடைய குருதி உறவுகளே அருமை தோழர்களே ஊடக நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நினைவுகூரக்கூடிய தக்க வரலாற்று நிகழ்ச்சி ஆகும் இரண்டு உருவ படங்கள் இங்கே திறக்கப்பட்டிருக்கின்றன இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே இரண்டு சிறப்புகளிலே தனி சிறப்பு பிரதமர்கள் ஏராளம் இருந்திருக்கிறார்கள் ஆனால் இங்கே நம்முடைய இழக்கக்கூடாத இருவரும் இழப்புக்கள் வரலாற்றில் என்றைக்கும் நிலைக்கக்கூடிய இழப்புக்கள் அந்த இழப்புக்குரிய பிரதமர் மேனால் பிரதமர் சிறந்த பொருளாதார நிபுணர் மன்மோகன் சிங் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை பற்றியெல்லாம் சொன்னார்கள் எவ்வளவு எளிமையாக இருந்து வந்தவர் என்று ஆனால் அதை விட சிறப்பு என்னவென்றால் பதவியை நாடாது அவருக்கு பதவி அவரை தேடி போனதே தவிர பதவியே அவர் நாடவில்லை அது மட்டுமல்ல எடுத்துக்காட்டான இயக்கம் இந்தியாவிலே நல்ல அளவிற்கு தேசிய இயக்கமாக இருக்கக்கூடிய இந்திய காங்கிரஸ் என்பதற்கு தேசிய காங்கிரஸ் என்பதற்கு அடையாளம் திரு அம்மையார் சோனியா காந்தி அம்மையார் அவர்களை தலைவராக தேர்ந்த நேரத்தில் அவர் எனக்கு வேண்டாம் சிறப்பான ஒருவர் நான் அடையாளம் காட்டுகிறேன் அவர்தான் டாக்டர் மன்மோகன் சிங் என்று சொல்லக்கூடிய அளவில் அவருக்கு வந்தார்கள் ஆங்கிலத்தில் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதும்போது தி ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டர் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள் அதாவது எதிர்பாராமல் ஆனாகின்ற ஆனால் எதிர்பாராமல் அவர் பிரதமராக இருக்கலாம் ஆனால் மக்களுக்கு எதிர்பாராத எல்லாம் தந்து வரலாற்றில் நிலைத்திருக்கக்கூடியவர் மன்மோகன் சிங் அவர்கள் நம்முடைய முதல்வர் அவர்கள் பட்டியலிட்டார்கள் அதுபோலவே அடுத்த சகோதரர் அவர்கள் எப்படி மனிதாபிமானம் மிக்க ஒரு தலைவர் என்பதை அவர்களுக்கு சிறப்பாக எடுத்து சொன்னார்கள் இப்படி எத்தனையோ செல்லலாம் ஒன்றே ஒன்று சமூக நீதி ஏனென்றால் மற்றவர்களெல்லாம் அத்த சாதனைகள் பொருளாதாரத்துறை அவருடைய துறை அந்த நேரத்தில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி என்பதை உருவாக்கி அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய சாதனைகள் தான் இன்றைக்கும் என்றைக்கும் வரலாற்றில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான அமைப்பாக இருந்தது அந்த சாதனைகள் கலைஞர் அவர்கள் ஒரு பக்கத்திலே தமிழ்நாட்டிலே இருந்து அவர்களோடு இணைந்து திராவிடர் இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் எல்லாம் இணைந்த சூழ்நிலையில்தான் இந்த மக்களுக்கு நிரந்தர நன்மைகள் பல கிடைத்திருக்கின்றன செம்மொழி திட்டம் என்று தமிழே சொன்ன நேரத்தில் அது அந்த ஆட்சியிலே தான் யூபியிலே தான் யூபிஏலே தான் அது மட்டுமல்ல ஐக்கிய முற்போ கூட்டணியிலே தான் அவர்கள் பிரதமராக இருந்த நேரத்தில் கலைஞர் ஒருங்கிணைத்த நேரத்தில் இரண்டு பேரும் இணைந்து இரண்டு அமைப்புகள் தமிழ்நாடு நல்ல வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு முறையில் செய்த மிகப்பெரிய புரட்சி மொழித்துறையிலே செம்மொழி என்று ஆகியிருப்பது அதற்கு அடுத்து குறிப்பிட வேண்டுமானால் இன்னொன்று செய்ய வேண்டும் அன்று இன்றைக்கு பல பேருக்கு யாருடைய பெயரை கேட்டால் அவர்களெல்லாம் பயப்படுகிறார்களோ அஞ்சுகிறார்களோ அந்த பெயர் தான் டாக்டர் அம்பேத்கர் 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 சொல்லுகிறார்களே என்று சொன்ன அந்த அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு அவருடைய முயற்சி அவர் ஒரு காலத்தில் சட்ட அமைச்சராக நேரவர்கள் காலத்தில் இருந்தார்கள் அது உங்களுக்கு தெரியும் அந்த நேரத்தில் ஹிந்து கோட் பில் என்று சொல்லக்கூடிய இந்து சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வருகிற போது அதில் ஒவ்வொரு அம்சமாக அவர் நிறைவேற்றிய போது பெண்களுக்கு சொத்துரிமை என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டின் ஜனநாயகத்தில் பாதி பேராக இருக்கக்கூடிய சரிபகுதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு சொத்துரிமையை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டிய நேரத்தில் எல்லாம் காங்கிரஸ் கட்சியில இருந்த அன்றைய இந்துத்துவவாதிகள் நல்ல வாய்ப்பாக ராகுல் காந்தி அவருடைய காந்தி அம்மையாருடைய வழிகாட்டிலே இருக்கிற காரணத்தால் அந்த இந்துத்துவெல்லாம் வெளியேறியது இன்றைக்கு ஒரு புதிய காங்கிரஸ் புரட்சி காங்கிரஸ் நல்ல நம்பிக்கை உள்ள ராகுல் காந்தி போன்றவருடைய தலைமையிலே இருக்கக்கூடிய காங்கிரஸ் இன்றைக்கு வந்திருக்கிற காரணத்தால் தான் அன்றைக்கு நிறைவேற்ற முடியாது அதற்கு துவக்கம் எப்போது இதனுடைய துவக்கம் எப்போது என்று பார்த்தால் அந்த படத்திற்கு அதிலே பங்கு உண்டு அதுதான் மிக முக்கியம் மிக முக்கியமாக காலத்திலே நேரு அவர்களுடைய ஆதரவு இருந்த நேரத்திலே கூட அம்பேத்கர் அவர்களாலே அந்த பெண்ணுரிமை சொத்துரிமை என்று நிறைவேற்ற முடியவில்லை ஆனால் கலைஞர் இங்கே அந்த முயற்சி எடுத்தார் காரணம் பெரியார் செங்கல்பட்டு மாநாட்டிலே பெண்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதிலே சுமபரியாதை உணர்வோடு சொத்துரிமை வேண்டும் என்று போட்டார்கள் அதை கலைஞர் சொன்ன நேரத்தில் ஏற்று அதை முழுமையாக நிறைவேற்று ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் நிறைவேற்றப்பட்டது என்று சொன்னால் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த காலத்தில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்த நேரத்திலே அதன் மூலமாகத்தான் பெண்களுக்கு சொத்துரிமை விமன்ஸ் ரைட்ஸ் ஃபார் தி ப்ராப்பர்ட்டி என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை உருவாக்கினார்கள் அதுதானே இன்றைக்கு எரிச்சல் உண்டாகிறது அதுதானே பல பேருக்கு கோபத்தை உண்டாக்குகிறது எனவேதான் அவர் அமைதியாக இருந்து ஒரு அமைதி புரட்சி பொருளாதார துறையிலே மற்றும் அல்ல நண்பர்களே துறையிலே பண்பாட்டுத் துறையிலே செய்த ஒருவர் அதுபோலவே அவருடைய சகோதரர் அதுபோலவே எங்கள் குடும்பத்து செல்வம் இதோ யூவி கேஸ் அவர்கள் அவரை பற்றி சொன்னார்கள் மரதில் பட்டதை ஒழிக்காமல் யாருக்காகவும் பின்வாங்காமல் செய்யக்கூடிய அவர் மிக முக்கியம் ஆங்கிலத்திலே ஒரு சொல் உண்டு பிராங்க் என்று சொன்னால் வெளிப்படையாக பேசுவார்கள் ஆனால் இவர் ப்ரூட்டலி பிராங்க் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வெளிப்படையாகவே நினைப்பதை சொல்வார் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அவ்வளோதானே தவிர சொன்னதை பிறுவாங்கி கொள்ளக்கூடிய புத்தி பெரியவாறு பாரம்பரியம் என்று சொன்ன நேரத்தில் அவர்களை விட்டு வந்ததே கிடையாது என்ன ஆனாலும் நான் சொன்னது சொன்னது தான் சரியாக சிந்தித்து சொல்லி இருக்கிறேன் என்ற அந்த உறுதி இருக்கிறத அது மிக முக்கியமானது பொது வாழ்வில் கிடைக்க முடியாதவர்கள் இழக்கக்கூடாதவர்கள் அந்த இருவரும் எனவே நண்பர்களே இந்த இருவருக்கும் பாட படத்தை இங்கே திறந்திருப்பதற்காக மிகப்பெரிய ஏற்பாட்டை செய்திருப்பதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரையும் அவரோடு ஒத்துழைத்திருக்கிற அனைத்து தோழர்களையும் ஒரே மேடையில் ஒருங்கிணைந்து அத்தனை பேரும் இருக்கிறார்கள் சொல்லக்கூடிய இந்த ஒருங்கிணைப்பு எல்லா நேரத்திலும் தொடர வேண்டும் என்று இந்தியா கூட்டணிக்காக இருக்கக்கூடிய உழைப்பாளர் என்ற முறையிலே நான் அன்போடு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் இது எப்போது இந்த இடத்திலே எப்போதுமே துயர் வீட்டிலே எல்லோரும் ஒன்று சேருவார்கள் மகிழ்ச்சிகரமான நேரத்தை உருவாக்குவதற்கும் இதுபோல கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே அந்த ஒன்றுதான் இருக்க வேண்டுமே தவிர இங்கே நுழையலாமா அங்கே மாற்றலாமா இவருக்குள் கழகம் செய்யலாமா என்பதற்கெல்லாம் இடமில்லாமல் கொள்கை உறுதியோடு இருங்கள் என்று அவர்கள் இருவரும் எப்படி கடைசி வரையிலே கொள்கையிலே உறுதியோடு இருந்தார்களோ இயக்கத்திற்கு அவர்கள் எப்படியெல்லாம் உழைத்து கொண்டார்களோ அந்த படங்கள் பாடங்களாகப் பெறுங்கள் இதை படங்களாக பார்க்காதீர்கள் பாடங்களாக பெறுங்கள் பொது வாழ்க்கையில வெற்றி பெறுவோம் மீண்டும் பாசிசம் இந்த நாட்டில் நீடிக்க கூடாது மீண்டும் இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு விடுக்க கூடாது எனவே இந்த இரண்டு படங்களும் ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற படங்கள் இந்த இரண்டு படங்களும் குலதர்மத்தை அழித்து சமதர்மத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கான படங்கள் புகழ் வாழ்க புகழ் வணக்கம் அனைவருக்கும் நன்றி வணக்கம்